பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு யார் சொன்ன யார் சொன்ன சொன்ன ஒதுக்கிறீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துது இல்ல வெறும் நகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோட பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு அது போக தானி இருக்கு அதுபோக உந்துருலி இருக்கு அது போக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சின்னு வளர்ச்சி வயர் நிறைய பசி வச்சுக்கிட்டு வான பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இங்கேருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போகிறத வளர்ச்சிங்கிறதோ இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் தான் வளர்ச்சிங்க எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடு எல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்துல மிதக்க போகுது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயின் யாரு பேசுகாத மீதி வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நடக்க முதல்ல இருக்கிறத சரி இருக்கிறத சரிதம் நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம் பாட்டனார் பாபுஜி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்த போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்க போற எதுக்கு முதலாளி பண்ணி கொடுக்குறாத அதை கட்டிக்கின்னு எது கட்டுற இப்போ நீ ஃபிளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் ஆரஸோட தான் முதலாளியோட தான் ஏற்கனவே இருக்கு தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுது சென்னைக்குள்ளே ட்ரெயின் போகுதுல அதில் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோட தான் உலக வங்கியோடதா இந்தியாவோடதா உலக வங்கியோட தம்பி அந்த வளர்ச்சி போராடி மெட்ரோ ரயில் மெட்ரோ ரயில் போயிட்டு போயிட்டு வாசிட்டா வளர்ச்சி யாரு நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் இருங்க எசைஆர் கொண்டு வரும் போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி ஆட்சியார் விஎல்ஓ பூத்துலவல் ஆஃபீஸரை போட்டது யார் அங்கன்வாடியில் வேலை செய்கிறவங்களையும் சத்துணில் வேலை செய்கிற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர்னு கொசு மருந்து அடிக்கணும் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்களையும் அது பூத்துலவல் ஆஃபீஸராக போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்பின ஆளாயிரும்

அப்புறம் ஏன் எதிர்க்குறங்குற எதிர்க்குறோம் ஏன்னு சொல்ற எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்டேன் எப்படி வழக்கு போட்டேன் இதை எதிர்க்கிறேன்னு முட்டியா இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதாவது பைத்தியம் ஆயிட்டாங்க கேள்வியை கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அளா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அது கத்துக்கணும் ஓடா ஒரு பத்தரை ஏய் ஒரு கேமரா கேமராட்டு பெரிய வெங்காயமட் மொஹரை நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி தான் போலி வாக்கு பதிவாயிருக்கு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க இன்னும் ரெண்டு தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாத நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்கன்னா இதை செயல்படுத்துறது செயல்படுத்துற யாரோட இப்ப கொலை சொல்றீங்களா கர்நாடகா எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டு வந்து பிஜேபி தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத்து லெவல் ஆபிசர் ஒரு அலுவல ஒரு ஆபிசர போடுறீங்க கட்சிக்கார இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார கவுன்சிலர் மாவட்ட செயலாளர் இதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டம் அந்த ஓட்டத்தை தூக்கி விட்டு நடக்குமே நடக்காதா சொல்லு நடக்குமா நடக்காதா சொல்லு இப்ப ஒரு வேளை போறீங்க அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியோ அங்க இருந்தா அந்த ஓட்ட வக்கீலா எடுத்து விட்டுருவீங்க இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்ட எடுத்து விடுவாங்கன்னு வச்சிருப்பாங்க சத்தமக்கு நீங்கள் ஒரு பத்து நாளைக்குள்ள அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ்ஐஆர் வடிவத்தை கொடுத்துட முடியும்னா நாங்கள் சாதி வாரி கணக்கு எடுக்க எடுத்துன்னு என்ன பத்து நாள் எடுக்க முடியிறவங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்கள் அதில் இருக்கிற குளறுபடியை நீங்கள் பார்க்குறீங்க இதை கொடுத்து ஒரு ஒரு பொது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்கள் கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியில் அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்கள் வாக்குகள்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தல் அறிவிச்சுக்கு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நான் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு நீங்க வச்சு பாருங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை இருக்கு சரி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பயிற்சிக்காரத்தனம் நீங்க வச்சுக்கோங்க எப்படிப்பட்ட செயல் கலையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம வாக்கு பட்டியல இருக்கா அதை நீக்கு அதானே வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையரா நீச்சிருக்காரு அரசு தானே யார் கால விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுகிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வுத் துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாதுன்னுட்டு சுதந்திரமா இயங்கும் அது சுத்தப்பாய்த்துக்காரத்தணும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா அது இயங்கும் நீட்டுனா நீட்டு மடக்குன்னா மடக்கும் இப்போ நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ன ரைடு விடலாம் இன்கம் டேக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படி இருக்கு அப்போ தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்போது யாருக்கான யாருக்காக பேசும் யாருக்காக பேசும் அதுல ரொம்ப நான் பேசிட்டேன் திருப்பி பேச முடியாது அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கு சொல்ல முடியாது வேற ஏதாவது கேள்வி நான் தானே